ஜின்கள் விரும்பும் நாலு இடங்கள். ஒன்னு, கபர்ஸ்தான், கிரேவ்யார்ட்ஸ். ஜின்கள் மற்றும் ஷைத்தான்கள் இருள் சூழ்ந்த இடங்களை விரும்புகின்றன. கபர்ஸ்தான் அவற்றின் வசிப்பிடமாகவும் இருக்கின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இரவில் கல்லறைகளில் தனியாக போக விடாதீர்கள். இரண்டு, வாசனைகள், பெர்ஃப்யூம்ஸ். சிறந்த வாசனையை மலக்குகள் விரும்புகிறார்கள். ஆனால் சில வகை வாசனைகள், சிறப்பாக கஸ்தூரி மற்றும் சில அத்தர் வகைகள், ஜின்களையும் ஈர்க்கும் என்று உலமாக்கள் குறிப்பிட்டுள்ளனர். மலக்குகள் தூய்மையான வாசனையை விரும்புகின்றனர். ஷைத்தான்கள் மோசமான நாற்றத்தை விரும்புகின்றனர். மூன்று, அசுத்தமான இடங்கள், டர்ட்டி பிளேசஸ். அழுக்கு, குப்பைகள், அசுத்தமான இடங்கள் அனைத்தும் ஜின்களின் இருப்பிடம் ஆகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த கழிப்பிடங்கள், அழுக்கு இடங்கள் ஜின்களின் இருப்பிடமாக இருக்கின்றன. நாலு, கழிப்பறைகள், வாஷ்ரூம்ஸ். கழிப்பிடங்கள் ஜின்கள் மற்றும் ஷைத்தான்களின் தங்குமிடமாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த துஆவை கழிப்பிடத்துக்குள் செல்லும்போது சொல்லுங்கள். இவ்விடங்களை ஜின்கள் அதிகம் ஈர்க்கப்படக்கூடியவை. அதனால் இவ்விடங்களில் செல்லும்போது துவாக்களை சொல்லி அல்லாஹ்வின் பாதுகாப்பை நாட வேண்டும்.